உலகின் மிக அழிவுகரமான இந்த ஆகாய தாமரையை தமிழ்நாட்டை சேர்ந்த ஆராய்ச்சி மாணவி சுஷ்மிதா 2 மணி நேரத்தில் பயன் தரக்கூடிய பேப்பராக மாற்றுகிறார். பார்ப்பதற்கு அழகாக கண்களுக்கு குளிர்ச்சியூட்டும் வகையில் காணப்படும் இந்த ஆகாய தாமரை ஒரு கிராமத்தின் நீர் ஆதாரத்தையோ ஒரு நகரத்தின் நீர் ஆதாரத்தையோ ஒட்டுமொத்தமாக அழித்து வறட்சியை ஏற்படுத்தும் அளவிற்கு மிக மிக ஆபத்தானது. மிகப்பெரிய கட்டமைப்புகளோ அல்லது பெரிய இயந்திரங்களோ இல்லாமல் மிகவும் எளிதான செயல்முறை மூலம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக இந்த ஆகாய தாமரையை மாற்றலாம் என சுஷ்மிதா கூறுகிறார்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஆகாய தாமரையை வந்து தண்ணியிலேருந்து எடுக்கிறோம். எடுத்துட்டு சாப் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணுறோம். கிரைண்ட் பண்ணி பல்ப் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம். அந்த பல்ப்புக்கு வந்து நேச்சுரல் பைண்டர்ஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு பேப்பர் ஃப்ரேம்ஸே அவைலபிளாக இருக்குது. லைக் பேப்பர் மேஷே யூஸ் பண்ணுறவங்க ஃப்ரேம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஃப்ரேமை வந்து பல்பில் இது பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கிளாத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை காய வைக்கிறோம். ஸோ இது ஒரு ரொம்ப சிம்பிள், ஒரு லேமன் கூட இதை இது பண்ணலாம். லைக் இந்த பேப்பர்ஸை வந்து பண்ணலாம். அண்ட் இது வந்து கம்ப்ளீட்லி பயோடிகிரேடபிள். லைக் ஒரு பர்சன்ட் கூட இதில் கெமிக்கல்ஸே கிடையாது நமக்கு. Only completely plant based.
தனது ஆராய்ச்சி மூலம் 1 கிலோ ஆகாய தாமரையிலிருந்து 35 A4 size பேப்பர்களை உருவாக்க முடியும் என்று சுஷ்மிதா கூறுகிறார். ஒரு கிராமத்திற்கோ அல்லது ஒரு நகரத்திற்கோ நீராதாரமாக விளங்கும் ஏரியில் ஆகாயத்தாமரை படரத் தொடங்கினால் அந்த ஊரையே கடுமையான வறட்சிக்கு இட்டு செல்லும் அளவிற்கு மிகவும் ஆபத்தானது.
நான் ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த குளம்லாம் அவ்வளோ குளம் நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சின்ன பிள்ளை மீன்லாம் பிடிச்சி இந்த குளத்துல. இந்த தண்ணியால் விவசாயம்லாம் பண்ணிட்டு இருந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம் இருந்துச்சு. ஃபுல்லாகவே எங்கிட்ட ஃபுல்லாகவே வயக்காடு எல்லாமே. மக்கள் இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி குளிக்கலாம். ஆனால் இப்போ தண்ணி ரொம்ப கருப்படைஞ்சு ரொம்ப இதாக இதனால மாசடைஞ்ச மாதிரி இருக்குது. தண்ணி தெளிவாக இல்லாமல் இருக்குது.
இது நீர்நிலைகளில் ஆக்சிஜனை கடுமையாக குறைக்கிறது. நீரிழப்பை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் கொசுக்கள் இனப்பெருக்கம் செய்யும் இடமாகவும் அதை மாற்றிவிடும்.
ஆகாய தாமரை வந்து உலகத்திலேயே முதல் அக்வாட்டிக் டெட்லியஸ்ட் இன்வேசிவ் ஸ்பீஷீஸ் அப்படின்னு சொல்லி IUCN வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு செடி வந்து 2000 சீட்ஸை கொடுக்கும். லைக் நமக்கு ஒரு ஹெக்டேர் லேண்ட் இருக்குன்னா 700 டன் water hyacinth வந்து ஒரு வருஷத்தில் ப்ரொடியூஸ் ஆகலாம், ஃபேவரபிள் கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா. இது ரெப்ளிகேட் ஆச்சுன்னா லைக் ஃபுல் வாட்டர் பாடியே வந்து ஆக்சிஜன் ஃபுல்லாக டெப்ளீட் ஆகிடும். அங்கே இருக்கிற மீனெல்லாம் வந்து சாக ஆரம்பிச்சிரும். அதனால தான் நமக்கு எக்கனாமிக் லாஸும் நிறையா இருக்குது, ஈக்கலாஜிக்கல் லாஸும் நிறையா இருக்குது.
எந்த டிராபிக்கல் கண்ட்ரிலையும் இது ரொம்ப ஈஸியாக வளரும். 30-35 டிகிரி டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய எல்லா ஒரு ஊர்லேயும் வளரும். ஸோ இது இந்தியாவில் மட்டும் நடக்கிற பிரச்சனை இல்லை, ஏசியாலே இது ஒரு பெரிய த்ரெட்டு. சவுத் அமெரிக்கா இந்த மாதிரி டிராபிக்கல் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே இது ஒரு பெரிய த்ரெட்டாக தான் பார்க்கப்படுது. இது வளர ஆரம்பிக்கிறப்போ மேலே ஒரு மேட் மாதிரி, நீர்நிலையில் ஒரு பெரிய மேட் மாதிரி உடனே வளர்ந்துரும். ஒரு 2 வாரத்திலே பார்த்தீங்கன்னா 2 மடங்கு அது பெருகிடும் ஆக்சுவலாக. அண்ட் சன்லைட் உள்ளே போகாது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் டிமாண்ட் வந்து குறைஞ்சிரும். டிசால்வ்டு ஆக்சிஜன் சொல்லுவோம் டெக்னிக்கலாக. அந்த டிசால்வ்டு ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலையில் குறைஞ்சிரும். ஸோ அது குறையிறப்ப பார்த்தீங்கன்னா வேறு தாவரங்களோ வேறு உயிரினங்களோ லைக் மீனோ இல்லை மற்ற அக்வாட்டிக் ஆர்கானிசம் எதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அதால் வளரவே முடியாது. ஸோ அப்போ அந்த டோட்டல் ஈகோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொலாப்ஸ் பண்ணிடும். யூஸ்வலாக சொல்லுவோம், டெரஸ்ட்ரியல் சர்ஃபேஸில் தரைவழிகளில் வந்து பச்சையாக இருந்தால் அது வந்து பசுமைன்னு குறிக்கும். ஆனால் நீர்நிலையில் வந்து எப்போ இதை பச்சையாக பார்க்குறோமோ அந்த நீர்நிலை மோசமான ஒரு நீர்நிலை ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
எனவே சுஷ்மிதாவின் ஆராய்ச்சி மூலம் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும் என்று கூறுகிறார் பேராசிரியர் செந்தில். கல்லூரி மாணவர்களுக்கு ஆகாய தாமரையை மதிப்பு கூட்டுவதற்கான பயிற்சி வழங்கப்படுவதால் இதன் மூலம் புதிய தொழில் முனைவோர்களையும் உருவாக்க முடிகிறது.
ஸோ பசங்க இந்த பேப்பர் மேக் பண்ணுற டெக்னாலஜியை இந்த நாலேஜை சுஷ்மிதாட்ட இருந்து எடுத்துகிட்டு போய் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்க்கு இல்லை ஒரு கம்யூனிட்டியை நம்ம அடாப்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இதை நம்மளால் சொல்லிக் கொடுக்க முடியும். அதை எப்படி டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் ஆஃப் மெட்டீரியலாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பசங்க ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டியாக சின்ன குரூப்ஸ்க்கோ சின்ன கம்யூனிட்டிஸ்க்கோ இல்லை ஒரு வில்லேஜ்க்கோ நம்ம இது ஒரு டெக்னாலஜியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
Germany யில் உள்ள சர்வதேச நிலைத்தன்மைக்கான அமைப்பான ISA சுஷ்மிதாவின் ஆராய்ச்சியை தேர்ந்தெடுத்து சிறப்பித்துள்ளது.
ஸோ வித் கவர்மெண்ட் சப்போர்ட் இப்போ எங்களுக்கு ஒரு லேக்கை ஃபுல்லாக கிளியர் பண்ண முடிஞ்சதுன்னா ஹார்வெஸ்ட் பண்ண வாட்டர் ஹைசின்த்லேருந்து ப்ராடக்ட்ஸும் பண்ண முடியும். அட் the same time அந்த வாட்டர் பாடியும் நமக்கு ஃபுல்லாக ரெஸ்டோர் ஆகி லைக் பப்ளிக் யூஸுக்கு அது திரும்ப பழைய ஃபார்முக்கு வந்துடும்.